Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வியாழக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரியப்படுத்தலாங்க. நாங்கள் நலமாக இருக்கிறோம். இன்னைக்கு வியாழக்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன சர்ப்ரைஸான விஷயங்கள் காத்திருக்கு, அதிர்ஷ்ட நிறம் என்னவாக இருக்கும், அதிர்ஷ்ட எண் என்னவாக இருக்கும், எல்லாத்தையும் டீட்டெயில்டாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ நமது ராசிக்கு மட்டும்தாங்க இந்த வீடியோவில் வந்து நம்ம ராசி பலன்களை தொகுத்து வழங்கிட்டு இருக்கோம். அதனால உங்களுக்கு நேரம் மிச்சமாகும். டைரக்டாக உங்கள் ராசி பலன்களை பார்த்துக்கலாம். ஸோ சுட சுட நமது ராசி பலன்களுடைய தினசரி வீடியோக்கள் உங்களுக்கு மிஸ் பண்ணாமல் நீங்கள் பார்க்கறதுக்கு ஏதுவாக உங்கள் மொபைல் தேடி வந்துகிட்டே இருக்கணும் அப்படின்னா நோட்டிஃபிகேஷன்கள் கிடைக்கிறதுக்கு இப்போவே நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க. இதனால் உங்களுக்கு பெனிஃபிட் இருக்குங்க. இன்றைய தின வியாழக்கிழமை rasi palangal எப்படி அமையுது அப்படின்றதை இப்போ பார்க்கலாம் வாங்க. இன்றைய தினம் 2024ஆம் வருடங்க ஏப்ரல் மாதம் 4ஆம் தேதி. இன்றைய தினம் வியாழக்கிழமைங்க. தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் பங்குனி மாதம் 22ஆம் நாள். இன்றைய தினம் ஒரு சுப முகூர்த்த நாளாக அமைந்துள்ளதுங்க. இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்புலாம் இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த மனமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நமது கடகராசி நண்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது இன்றைய தினம் 11 குடையவன் உச்சமடைந்து காணப்படுகிறாருங்க. 2 குடையவனுடன் இணைந்து காணப்படுகிறார். ராசி அதிபதி சந்திர பகவான் ராசி 7ஆம் இடத்துல இருக்கிறாருங்க. 8ஆம் இடத்துல செவ்வாய் மற்றும் சனி சேர்க்கையும், 9ஆம் இடத்துல ராகு சுக்கிரன் சூரியன் புதன் சேர்க்கையும் ஏற்பட்டுள்ளதுங்க. 10ஆம் இடத்துல குரு பகவான் இருக்கிறார். ஸோ இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது கடகராசி நண்பர்களுக்கு மிக மிக சிறப்பான வகையில நல்ல தன்னம்பிக்கை பெருகக்கூடிய ஒரு நாளுங்க. நல்ல கெத்தான ஒரு நாள். குறிப்பாக பார்த்தீங்கன்னா நீங்கள் மிகுந்த உற்சாகத்துடன் நல்ல தன்னம்பிக்கையுடன் காரியங்களில் ஈடுபட்டு வெற்றிகளை பெற்று இன்றைய தினம் வேற லெவலில் நீங்கள் மிகச்சிறப்பான ஒரு நாளாக அனுபவிக்க முடியும். மிகச்சிறப்பான வகையில் உங்கள் பிசினஸ் வாழ்க்கை நீங்கள் சூப்பராக இருக்குங்க. எந்த வியாபாரமாக இருந்தாலும் சரிங்க, எந்த ஒரு பிசினஸ் நீங்கள் பண்ணக்கூடிய நபர்களாக இருந்தாலும் சரி, உங்கள் பிசினஸ்ல நீங்கள் கிங்கு மாதிரி கொடி கட்டி பறப்பீங்க. அந்த அளவுக்கு சிறப்பான ஒரு நாள் இன்றைய தினம். நல்ல முன்னேற்றகரமான ஒரு பாதை உங்கள் வியாபாரம் மூலமாக நீங்கள் உங்களுக்கு ஏற்படுங்க. பொருளாதார உயர்வும் ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் எதிர்பார்த்ததை விட வழக்கத்தை விட அதிகமான தன லாபம் பெறக்கூடிய யோகம் இருக்கிறதுனால பொருளாதார வளர்ச்சி கணிசமாக இருக்கக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குங்க. உங்களுக்கு என்ன உதவி வேண்டுமோ அந்த உதவிகள் எல்லாம் உங்க அண்ணன் தம்பி மூலமாக கிடைக்குங்க. உங்க அண்ணன் தம்பி சகோதரர் மூலமாக நீங்கள் எதிர்பார்த்த நல்ல உதவிகள் எல்லாமே கிடைக்கும். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மிகப்பெரிய வளர்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். வழக்கத்தை விட நல்ல ஒரு விவேகமான சூழ்நிலை உங்களுக்கு இன்னைக்கு சூப்பராக இருக்கும். நல்ல ஆதரவு பெருகும், காரியங்கள் வெற்றிகள் கிடைக்கும். அதனால தன்னம்பிக்கை ஆட்டோமேட்டிக்காக உயரும் நண்பர்களே. உடல் ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய குறைபாடுகள் எல்லாமே நீங்கிவிடும். எனவே ஆரோக்கிய குறைபாடுகள் இல்லாத ஒரு அற்புதமான ஒரு சிறப்பான ஒரு நாள். உத்தியோகத்தில் உங்க திறமைகளை முழுமையாக வெளிப்படுத்த முடியுங்கிறதுனால அதன் மூலமாக உங்களுக்கு நல்ல உயர்வான சூழல் தாராளமாக வந்து சேருங்க.
மனதளவில் உங்ககிட்ட இருக்கக்கூடிய தாழ்வு மனப்பான்மை கண்டிப்பாக இன்னைக்கு குறைந்து விடுங்க. அதனால எதுவுமே என்னால் செய்ய முடியாது, இதெல்லாம் என்னால் முடியவே முடியாதுன்னு சொல்லிட்டு நீங்க வந்து நெகட்டிவான மனதோடு இன்னைக்கு நீங்க செயல்படக்கூடாது. அந்த மாதிரி செயல்பாடுகள் எல்லாமே நீங்க வந்து இன்னைக்கு நீக்கிக் கொள்ளக்கூடிய வாய்ப்புகளை பெறுவீங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இப்பொழுது திருமணத்திற்கான அல்லது இதர சுபகாரியங்களுக்கான நேரங்க. எனவே சுபகாரிய பேச்சுவார்த்தைகளை இப்ப நீங்க தாராளமாக நடத்தலாம். அதன் மூலமாக அது உங்களுக்கு மனமகிழ்ச்சி ஏற்படுத்தி தரக்கூடிய வகையில் வெற்றிகளை பெறுங்க. நல்ல வளர்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். நலன் அதிகமாக கைகூடும். உடல் ஆரோக்கியத்தை வந்து நீங்க சிறப்பாக கவனித்து உடல் ஆரோக்கியத்திற்கு தீங்கு விளைவிக்கக்கூடிய உணவுகள் எல்லாம் நீங்க இன்றைய தினம் தவிர்த்து விடணுங்க. எது எது உங்களுக்கு அலர்ஜியான ஃபுட்டுன்னு உங்களுக்கு தெரியும், அதெல்லாம் இன்னைக்கு நீங்க அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது நண்பர்களே. அதன் மூலமாக இன்னும் சிறப்பான ஆரோக்கிய மேம்பாடை நீங்கள் வந்து உருவாக்கி கொள்ள முடியுங்க. உங்க வாழ்க்கை துணை கூட உட்காந்து பேசுங்க. உங்க எதிர்காலத்திற்கான பிளானை ஒர்க் அவுட் பண்ணுங்க. அதன் மூலமாக பொருளாதார திட்டங்கள் மூலமாக உங்களுக்கு நல்ல வளர்ச்சிகள் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. எல்லா திட்டங்களும் உங்களுக்கு கண்டிப்பாக சக்சஸ் ஆகும். வீட்டு வேலைகளையும் உங்களால் சிறப்பாக முடிக்க முடியும். அற்புதமான ஒரு நாள். பெண்டிங்காக இருக்கக்கூடிய வீட்டு வேலைகளை இன்னைக்கு முடித்து மன நிம்மதி பெறக்கூடிய யோகம் சூப்பராக இருக்கு நண்பர்களே. உங்க குடும்ப உறுப்பினர்களுடைய உதவியால் தான் உங்களால் வந்து மிகச்சிறப்பாக செயல்பட முடியுது அப்படின்ற உண்மை இன்றைய தினம் உங்களுக்கு புரிய வரலாம். எனவே குடும்பம் எவ்வளவு முக்கியம் அப்படின்றத நீங்க உணர்ந்து கொண்டு செயல்படுவீங்க. குடும்பத்தினுடைய ஆதரவு இன்னைக்கு வேற வகையில் உங்களுக்கு கிடைக்கும். எனவே அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். காதல் வாழ்க்கை பொறுத்த வரைக்கும் உங்களது அன்பை வென்ற காதலருடனான காதல் வாழ்க்கையில நீங்கள் எந்த அளவுக்கு அன்பு செலுத்துறீங்களோ அதை விட பல மடங்கு அன்பு நீங்க திரும்ப பெறக்கூடிய ரொமான்டிக்கான ஒரு நாள் இன்றைய தினம். நீங்கள் செலுத்தக்கூடிய ரொமான்டிக் உணர்வுகளுக்கு நல்ல எதிர்பலன் கண்ணாடி மாதிரி இன்னைக்கு திரும்ப கிடைக்குங்க. எனவே சிறந்த ஒரு காதல் வாழ்க்கை இன்றைய தினம் உங்களுக்கு காத்திருக்குங்க. இன்றைய தினம் குடும்ப உறுப்பினர்கள் சில பேர் வந்து உங்க கூட அதிகமான நேரத்தை ஸ்பெண்ட் பண்ணுங்கிற ஒரு ஆசையோடு இருப்பாங்க. அதில் நீங்க தெரிஞ்சுக்கிட்டு அதெல்லாம் நிறைவேற்றி வைக்கிறது ரொம்ப முக்கியங்க. குடும்பத்துல அதன் மூலமாக நல்ல எண்ணத்தை நீங்கள் வந்து கண்டிப்பாக உருவாக்கி கொள்ள முடியும். திருமணமானவர்களுக்கு இன்றைய தினம் சர்ப்ரைஸான ஒரு நாள். இனி ஒரு இனிமையான சர்ப்ரைஸ் உங்க வாழ்க்கை துணை இன்னைக்கு உங்களுக்கு கொடுப்பார். எனவே அந்த சர்ப்ரைஸ் மூலமாக இல்லற வாழ்க்கை இன்னும் மகிழ்ச்சியாக மாறுங்க. நல்ல ஒரு ஆனந்தமான இல்லற வாழ்க்கை இன்றைய தினம் உங்களுக்கு காத்திருக்குங்க. உங்க காரியங்களில் வெற்றிகள் பெற முடியும். தன்னம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். பொருளாதாரத்தில் இருக்கக்கூடிய நெருக்கடிகள் எல்லாம் குறையக்கூடிய அளவுக்கு தனலாபம் எதிர்பார்த்தை விட அதிகமாக கிடைக்கும். எனவே உங்களுக்கு நெருக்கடி இல்லாத சூழ்நிலை ஏற்படுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஒத்துழைப்பு தருவாங்க. உங்க நண்பர்கள் மூலமாக சில நல்ல காரியங்களை நீங்கள் நடத்திக் கொள்ள முடியும். எனவே காரிய வெற்றிகளுக்கு நீங்கள் உங்க நண்பர்களின் உதவியை தாராளமாக நாடலாம். அரசியல் இருக்கக்கூடிய சில முக்கியமான பிரமுகர்களுடைய ஆதரவு இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கும். அதனால வேற லெவலில் நல்ல கெத்தான சூழ்நிலை உங்களுக்கு உருவாக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. மேலும் நீங்க ஆசைப்பட்ட காரியங்களை அவருடைய உதவியின் மூலமாக நீங்க சிறப்பாக முடித்து ஒரு மன நிம்மதி பெறக்கூடிய ஒரு வெற்றிகரமான ஒரு நாளாக மாற்றிக்கொள்ள முடியுங்க. புதுசாக சொத்துக்கள் வாங்கணும், அசைய சொத்துக்கள் வாங்கணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்க முயற்சிக்கலாம். உங்களுக்கான வீடு, மனை, நிலம், தோட்டம் போன்ற ஏதாவது ஒரு அசைய சொத்துக்களை வாங்கணுங்கிற ஐடியாக்கள் நிறைய உங்க மனதில் இன்னைக்கு உதயமாகும். அது குறித்த விஷயங்களுக்காக நீங்க இன்னைக்கு முயற்சி செய்வது உங்களுக்கு நல்ல பலன்களை ஏற்படுத்தி தருங்க. அதனால நீங்க தாராளமாக முயற்சி செய்யுங்கள். வேற லெவலில் உங்களுக்கு சொத்து சேர்க்கை ஏற்படக்கூடிய வாய்ப்பை நீங்க வந்து உருவாக்கி கொள்ள முடியுங்க. அற்புதமான ஒரு நாள். தன்னம்பிக்கை பெருகும். உங்களுக்கு தேவையான உதவிகளை தர உங்களுக்கு நெருக்கமானவர்கள் காத்திருக்காங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்குங்க. உணவு கட்டுப்பாடு ரொம்ப அவசியம். மகிழ்ச்சியான ஒரு நாள். நேர்மறை சிந்தனைகளோடு செயல்பட்டால் தன்னம்பிக்கையோடு ஏற்கனவே நீங்க செயல்படக்கூடிய சூழ்நிலையும் இருக்கிறதுனால வேற லெவல்ல வெற்றியில பெறக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். சக்சஸ்ஃபுல் நாள்.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்னைக்கு தினத்தை இன்னும் சிறப்பானதாக மாற்றணும்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமைன்னு பார்க்கும்போது இன்றைய தினம் நீங்கள் எல்லோ கலரை பயன்படுத்தலாங்க. மேலும் உங்களுக்கு நம்பர் 3 வந்து லக்கியஸ்ட் நம்பராக அமையுது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது கடகராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் புனர்பூசம் நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களுக்கு மனதில் அளவில் வந்து புதிய நம்பிக்கை உருவாக்கக்கூடிய ஒரு நாள். தன்னம்பிக்கை மேம்படும். உங்களது உடன் பிறந்தவர்கள் வழியில, குறிப்பாக சகோதர வழியில உங்களுக்கு நல்ல ஹெல்ப்ஃபுல்லான நல்ல விஷயங்கள் நடக்குங்க. எனவே அவர்கள் உதவியுடன் அற்புதமான சில காரியங்களை இன்னைக்கு முடிக்க முடியும். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பூசம் நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் புகழ்மிக்க சில நபர்களை, பெரிய பெரிய விஐபிகளை நீங்கள் சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு உருவாகும். அதன் மூலமாக உங்களுக்கு சாதகமான சில சூழலும் ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. உங்க வாழ்க்கை துணைவர் வழி உறவினர்கள் எல்லாமே இன்னைக்கு உங்களுக்கு சாதகமாக இருப்பாங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சிறந்த ஒரு நாள். ஆரோக்கியம் மிகச்சிறப்பாக இருக்குங்க. இன்றைய தினம் ஆயில்யம் நட்சத்திர நண்பர்களுக்கு சுபகாரிய பேச்சுவார்த்தைகளை நீங்கள் தாராளமாக நீங்கள் செய்யலாம். அதில் சிறப்பாக கைகூடும். மனதளவில் இருக்கக்கூடிய தாழ்வு மனப்பான்மையெல்லாம் நீங்கிவிட்டு நேர்மறை எண்ணங்களோடு இன்றைய தினம் புதிய உத்தியோகத்துடன் நீங்கள் வந்து இந்த தினத்தை வந்து ஆரம்பிக்கக்கூடிய வாய்ப்புகளுக்கு இன்னைக்கு சூப்பராக இருக்குங்க. அதனால வாழ்க்கை புதியதாக மாறும். நல்ல உயர்வு பிறப்பதற்கான வழிமுறைகள் கிடைக்குங்க. உயர்வு ஆட்டோமேட்டிக்காக நிறைந்த நாளாக இன்னைக்கு நீங்க அமைப்பெறுவீங்க.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.